அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் நீட்னா என்ன. இன்னைக்கு தமிழகத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு ஆயுதமாக நடத்திட்டு இருக்கிற இந்த நீட்னா என்னன்னு மக்கள்கிட்ட வந்து அவங்களுடைய கருத்துக்களை வந்து நாங்கள் கேட்டிருக்கோம். இப்போ அதை பற்றி மக்கள் தங்களுடைய கருத்துக்களை எப்படி பகிர்ந்துக்கிறாங்கன்றதை பாருங்கள்.
NEET தேர்வு என்றால் என்ன?
NEET தேர்வுன்றது வந்து டாக்டருக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாமே சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக அது வந்து தேவையில்லைன்னு தான் நினைக்கிறேன். அப்புறம் எதுக்கு 12th public exam சொல்லி வைக்கிறாங்க?
அது ஒரு காமன் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் தான், அவ்வளோதான்.
மெடிக்கலோட கவுன்சிலிங்
எம்பிபிஎஸ்க்கு செலக்ட் பண்ணுறதுக்கான இது.
NEET என்ன தேர்வு நீங்கள் சொல்கிறீங்களோ அது சரியாக இன்ஃபார்ம் பண்ணி அதுக்குள்ளே மெட்டீரியல் நீங்கள் கொடுத்தீங்கன்னா NEET தேர்வு என்னன்னு எங்களுக்கு தெரிய போகுது.
அது மெடிக்கல் எக்ஸாமுக்காண்டி எழுதுறாரு சொல்கிறாங்க.
மத்திய அரசாங்கம் நுழைவுத் தேர்வு மாதிரி என்ட்ரன்ஸ் மாதிரி வைக்கிறாங்க.
NEET தேர்வு என்பது ஏழை எளிய உழைக்கிற மக்கள், குறிப்பாக கிராமப்புற மக்கள் அந்த மருத்துவக் கல்வியை எட்ட முடியாத அளவிற்கு இந்த NEET என்பது ஒரு படுபாதாளமாக படுகுழியாக அமைந்திருக்கிறது.
சார், எனக்கு அதை பற்றி என்ன தெரியாது.
What is NEET exam? No, I do not have any idea about the NEET exam. No idea about that exam.
Full detail எனக்கு தெரியாது. ஆனால் நிறையா பேர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. பட் ஆனால் நிறையா பேர் ஆதரவும் தெரியும்.
தேர்வுங்கிறது ஒரே விஷயம், தேவைப்படாத ஒரு விஷயம், அவ்வளோதான். அது தேவையே கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும்.
சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்கேன். கொண்டு வந்தோடனே கிராமத்தில் என்னன்னே தெரியலை. எங்கள் மகள்லாம் +2 தான் படிச்சு NEET தேர்வே தெரியலை. அதுக்கெல்லாம் அதெல்லாம் நல்லா மார்க் எடுத்துச்சு. இன்றைக்கெல்லாம் 1176 கிடைக்கல, வாய்ப்பே இல்லாமல் இன்றைக்கெல்லாம் இன்ஜினியரிங் காலேஜ் போய் சேர்த்து விட்ருக்கோம். காரணம் என்னன்னே தெரியாமல் கொண்டு வந்து மக்கள்கிட்ட ரொம்ப வேதனையான விஷயம் இது.
NEET தேர்வு இந்தியாவிற்கு தேவையா இல்லையா?
இந்தியாவிற்கு இப்போ நடந்ததெல்லாம் வச்சு பார்த்தா தேவையில்லை.
தேவையில்லை தான். 12th mark வச்சு நம்ம போகலாம்.
நமக்கு தேவையில்லாதது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து சிபிஎஸ்சி சிலபஸ் கிடையாது, state board syllabus. So CBSE சிலபஸும் state board சிலபஸும் different.
Okay.
என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து என்னென்னா ஸ்டேட் போர்டில் இங்கிலீஷ் வந்து ரொம்ப டஃப். பட் ஆனால் சிபிஎஸ்சி பொறுத்தவரை ஹிந்தி இங்கிலீஷ் எல்லாம் அவங்க வந்து ஒரு லெவல் என்ன சொல்லுவோம், லெவல் 3ல் இருக்காங்க. நம்ம வந்து லெவல் கம்மியாக, நம்ம ரொம்ப ஜோன் வந்து ரொம்ப கம்மி நம்மளுக்கு. ஸோ அந்த கொஸ்டின் பேட்டர்னை பொறுத்தவரை நம்மளுக்கு வந்து அது வந்து நம்ம டிஃபிகல்ட்டி நம்ம ஸ்டேட் போர்டு அது பொறுத்தவரை. ஸோ NEET தேர்வு பொறுத்த தமிழ்நாட்டுக்கு தேவையில்லை. அப்படியே வச்சுருந்தா அப்படியே NEET தேர்வு தேவை அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்டேட் போர்டுக்குன்னு தனி சிலபஸ் கொஸ்டின் எடுக்கணும். எடுத்த NEET போர்டில் வச்சுன்னா ஓகே.
தமிழ்நாடு கவர்மெண்ட்டு இப்போதைக்கு ஒரு 5 வருஷமாவது ஒரு டைம் கொடுத்து NEET தேர்வு வரப்போகுது, அதுக்குண்டான ஒப்பீனியன் நீங்கள் இப்படி இருந்துக்கலாம்னு சொல்லலாம். பட் ஆனால் NEET தேர்வு வேணாம்னு சொன்னால் 750 மார்க் படித்தேன் டாக்டர் ஆயிடுறேன், அவன் எனக்கு அவனோட லைஃப் என்ன ஆகும், ஃப்யூச்சர் என்ன ஆகும், மக்களோட ஃப்யூச்சர் என்ன ஆகும்? அப்போ இதுதான் டாக்டருக்கு படிக்கணும்னா NEET தேர்வு அவசியம். பட் ஆனால் தமிழ்நாட்டில் விழிப்புணர்வை கொண்டு வந்து ஒரு 5 வருஷம் ஒரு விழிப்புணர்வை கொண்டு வரலாம். அதுக்கப்புறம் அதுக்குண்டான எஜுகேஷன்லாம் மாற்றி அதுக்குண்டான இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் NEET தேர்வு அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூக்கு நம்ம போகலாம். பட் ஆனால் ஆரம்பத்திலே நம்ம NEET தேர்வு பண்ணோம்னா பல அனிதாக்கள் இறக்க தான் செய்யும்.
I think தேவையில்லை. Because நம்ம தமிழ்நாடு ஸ்டாண்டர்ட் வைஸ் வந்து அது தேவையில்லை. Because 12th mark வச்சே வந்து எல்லாமே பண்ணலாம்.
இப்போ தேவையே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அது வந்து அப்புறம் எதுக்கு 12th public எழுதுறோம்? ஏன்னா 12th ஒன்று மார்க் கான்செப்ட்னு ஒன்று வச்சதுக்கப்புறம் தான் தேவையே இல்லை, எதுக்கு?
ஏன்னா அவங்க சிலபஸ் வேறு, நம்ம சிலபஸ் வேறு. இது சிபிஎஸ்னா இன்டெப்த்தாக நீங்கள் படிப்பீங்க, சின்ன வயசுலேருந்து இதாக வரும். இதே ஸ்டேட் போர்டுன்னு அப்படி கிடையாதுல்ல, ஒரு ஒரு இது மாறிக்கிட்டே இருக்கும். அதான் நமக்கு அது கஷ்டமாக இருக்கும் neet தேர்வுனா, என்னை பொறுத்த வரைக்கும்.
தேவையில்லை தான். இப்போ கொண்டு வந்திருக்காங்க, புதுசு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க, அவ்வளோவா தேவையில்லை.
ஏன் தேவையில்லை சார்?
ஏன் தேவையில்லைன்னா கட் ஆஃப் மார்க் இருக்குல்ல, கட் ஆஃப் மார்க் வச்சுட்டு அவங்க உள்ளே போகிறாங்க. திரும்பி எதுக்கு neet தேர்வு?
இது வந்து தேவையில்லை. முதல்ல ப்ரிப்பரேட்டரி ஒர்க்கை முடிச்சுட்டு அதுக்கு பிறகு neet தேர்வு கொண்டு வந்தால் கரெக்டாக இருக்கும். 97% படிக்கிறவங்கெல்லாம் neet தேர்வு எழுத முடியாது. வெறும் 3% படிக்கிறவங்க மட்டும்தான் எழுத முடியும். அதுக்கு neet தேர்வு வைக்கிறது சரியான முறை இல்லை. யூனிஃபார்ம் சிலபஸ் வச்சுட்டு அதுக்கடுத்து neet தேர்வு கொண்டு வரலாம். யூனிஃபார்ம் சிலபஸுக்கு குறைஞ்சது ஒரு 6 வருஷம் ஆகும். 6 வருஷம் ப்ரிப்பேர் பண்ணணும். ப்ரிப்பேர் பண்ணதுக்கு பின்னாடி அதுக்கு பிறகு neet தேர்வு கொண்டு வரலாம்.
மூலியமாக வந்து அதிகமாக மார்க் எடுக்கிறவங்களாம் உள்ளே போக முடியல. இப்போ கம்மியாக மார்க் எடுக்கிறவங்களாம் இப்போ அதாவது மணி ஃபேக்டர் தான். மணி இருக்கவங்களாம் அதுக்கு தகுந்த மாதிரி படித்து உள்ளே போயிடுறாங்க. அகாடமிலாம் படித்து மணி இல்லாதவங்களாம் என்ன தான் மார்க் எடுத்தாலும் அது உள்ளே போக முடியல.
வந்து தேர்வு முறை இல்லை. இப்போ ஒரு போட்டின்னு வச்சா ரெண்டு பேரும் சம தகுதி உள்ளவர்களாக இருக்கணும். ரெண்டு பேரும் ஓடக்கூடிய உடல் தகுதி உள்ளவர்களாக இருக்கணும். ஒருத்தன் சப்பானி நொண்டிய நல்லா திடகாத்திரமானவனோட ஓட விடலாமா? அப்போது இது நடுவண் அரசு, மத்திய அரசு செய்யக்கூடிய, பொதுவாகவே மத்திய அரசில் எவன் வந்தாலும் தமிழர்களுக்கு எதிராக, தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்கு முன்னேற்றத்திற்கு எதிராகத்தான் இருப்பான். இங்கே தமிழகத்தை ஆண்டவர்களும் பொறுப்பற்ற பயல்க. ஏன்னா கல்வித்துறை என்பது தமிழ்நாட்டுடைய மாநில அரசின் பட்டியலிருந்து ஸ்டேட் லிஸ்ட், அதெல்லாம் தெரியுங்களா உங்களுக்கு? அது 76இல் கன்கரண்ட் லிஸ்ட், அது பொதுப்பட்டியல்னு சொல்கிறது, அதுக்கு போயிருச்சு. எந்த பயலாவது கல்வியை தமிழ் மாநில அரசனுடைய துறைக்கு மாற்றணுமா இல்லையா, மாற்றிருக்கணுமா இல்லையா? அப்படின்னா இந்த கல்வி, இந்த வேலைவாய்ப்பு, இந்த சேர்க்கை என்பதெல்லாம் மாநில அரசனுடைய அதிகாரத்தின் கீழ் வரும். அப்போ அதிகாரத்தை அவங்க கையில் விட்டுவிட்டு இவன் ஆட்சியாளர்கள் இப்பொழுது தரகர்களாக புரோக்கர்களாக இருக்கிறான். கொள்ளையடிக்கிறது, சுரண்டுறது, எந்த துறையில் எவ்வளவு வாரி கட்டலாம்னு தான் இருக்கிறான். இப்போ இந்த கணக்கெல்லாம் எடுத்தால் எல்லா பேரும் உள்ளே போயிடுவேன். எனவே தமிழ்நாட்டு மக்கள், ஏழை எளிய மக்கள், கிராமப்புறத்து மக்களுடைய பிள்ளைகள் உயர்கல்விக்கு, குறிப்பாக மருத்துவக் கல்லூரிக்கு போகக்கூடாது. இப்போ நேற்று இறந்த பிள்ளை ஒரு இடஒதுக்கீட்டில் போக வேண்டிய பிள்ளை, 1176 மதிப்பெண்கள் பெற்று அந்த பிள்ளைக்கு அந்த வாய்ப்பு மறுக்கப்படுதுன்னா இதைத்தான் சமூக அநீதி. நான் என்ன சொல்கிறேன், சமூக அநீதி மட்டும் இல்லை, சமூக படுகொலை அப்படித்தானே சொல்லணும். அந்த பிள்ளை அதுவாக சாகலை, வாய்ப்பு கிடைக்கலன்ற ஏக்கத்தில் இறந்து போயிடுச்சு. இது மாதிரி எத்தனையோ பிள்ளைகள் இப்போ அந்த நிலைக்கு வந்துட்டுருக்கு. இதை மாற்றணும்னா சம வாய்ப்பை உருவாக்கணும். தகுதி, ஒரே தகுதி உள்ளவர்களை தான் போட்டியிட வைக்கணும். ஒருத்தருக்கு வாய்ப்பு அதிகம் விட்டுட்டு இப்போ எல்லாமே நீட்டு தேர்வில் இருக்கிற குறைபாடுகள் சொல்லிட்டாங்கல்ல. ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒவ்வொரு மாநில மொழிக்குமான அந்த வினாத்தாள் மாறுபட்ட நிலையில் இருக்குது. ஒன்று கூட யூனிஃபார்மாக ஒரே மாதிரியான கேள்வித்தாள் இல்லை. இப்போ இந்தியில் ஒரு கேள்வித்தாள் இருந்தால் ஆங்கிலத்தில் அதே மொழிபெயர்ப்பு தானே இருக்கணும். அதே போல் தமிழ்லையும் அதே மொழிபெயர்ப்பு தானே இருக்கணும். அந்த கேள்வி தாள் வேறு, தமிழகத்திற்கோ அல்லது பிற மாநிலங்களுக்கு அளிக்கப்பட்ட கேள்வித்தாள்களே வேறு. அப்போ கேள்வித்தாள்களும் முறையற்று ஒரு அது இன்னும் சொல்லப்போனால் அயோக்கியத்தனமாக அமைஞ்சிருக்கு. எனவே இப்படி பளிச்சுன்னு தெரியக்கூடியதெல்லாம் என்ன, தமிழ்நாட்டு மாணவர்கள் எத்தனை பேர் ஒரு ஆண்டுக்கு மருத்துவக் கல்லூரி சேர முடியும் அப்படின்னா இந்த ஆண்டு எவ்வளோ பேர் சேர்ந்துருக்காங்க, இந்த கணக்கெடுத்து பார்த்தாலே இந்த neet தேர்வுடைய சமூக அநீதி நமக்கு தெரிய வரும். எனவே neet தேர்வுன்றதில் வைத்தால் எல்லாருக்கும் சம வாய்ப்பு அளித்து அந்த போட்டித் தேர்வு நடத்த வேண்டும். இல்லை என்றால் தமிழகத்துக்கு மட்டும் இல்லை, எல்லா மாநிலங்களுக்கும் அவரவர் மாநிலங்கள் அந்த தேர்வை நடத்தி பிள்ளைகளை சேர்த்து கொள்ளலாம் என்கிற நிலையை உருவாக்கணும். இது இன்றைக்கி தமிழ்நாட்டில் மட்டும் இந்த எதிர்ப்பு கிளம்புதுன்னு இல்லை, எல்லா மாநிலங்கள்லையும் அந்த எதிர்ப்பு கிளம்பும். நடுவண் அரசு அதில் கவனம் எடுத்து செய்யணும். இல்லைன்னா இந்த அரசை தூக்கி எறிவார்கள்.
neet எக்ஸாம்ன்றது வந்து இப்போ வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை வந்து எல்லாத்தையும் ஏற்படுத்திகிட்டு இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீட்டுன்றது வந்து இந்திய மருத்துவ கல்விகளில் வந்து ஒரு தேவைக்கூடியதாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது தேவையில்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த neet exam வந்து சிபிஎஸ்சி சிலபஸை வந்து பொறுத்து இது பண்ண முடியாது. இந்த சிபிஎஸ் சிலபஸ் படிக்கிறவங்களுக்கும் +1 +2 படிக்கின்ற, அதாவது ஸ்டேட் போர்டு இந்த மாதிரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வித்தியாசங்கள் இருக்குது. சிபிஎஸ் சிலபஸ் படிக்கிறவங்களுக்கு வந்து நீட்டை வந்து கோச்சிங் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இங்கே வந்து அப்படி கிடையாது. ஸோ அதனால் வந்து இவங்களுக்கு வந்து அந்த இதை வந்து மறுபடியும் படிக்கிறதுக்கு அதை வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் வந்து அதில் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கும் இதில் இருக்கக்கூடிய கேள்விகளுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. நம்மளுடைய மாணவர்கள் வந்து அவங்க ஒரு அணுகுமுறையில் படிப்பாங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா சிபிஎஸ் சிலபஸில் படிக்கக்கூடிய அணுகுமுறை பாடத்திட்டங்கள் வேறு. அப்படின்ற பட்சத்தில் இவங்க படிச்சுட்டு இந்த எக்ஸாம் எழுத போகிறப்போ ரொம்ப சிரமமாக இருக்கும். இதே இது வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் அதிக பேர் வந்து சிபிஎஸ் சிலபஸில் வந்து படிக்கிறாங்களோ இல்லையோ, ஆனால் ஏழ்மையான மாணவர்கள் எல்லோருமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட் போர்டு இந்த மாதிரிலாம் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால வந்து இவங்களுக்கு neet exam வந்து மிகப்பெரியதாக இருக்குது. கடந்த 2016ஆம் ஆண்டில் வந்து ஒரு நுழைவுத் தேர்வு நடக்குது. அந்த நுழைவுத் தேர்வு ஓப்பன் எக்ஸாம் சொல்லுவாங்க. அதில் வந்து 884% வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ சீட்டுகள் கிடைக்குது. அதில் வந்து 599 சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா தாழ்த்தப்பட்டவர்களுக்கும், அதுக்கடுத்து மிகவும் பிற்படுத்த தாழ்த்தப்பட்டவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 159 சீட்டு கிடைக்குது. முஸ்லீம்களுக்கு வந்து 32%, அது மலைவாழ் மக்களுக்கு 1% கிடைக்குது, உயர் ஜாதியினர் 68% கிடைக்குது. இப்படி பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்டில் வர்றவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா தாழ்த்தப்பட்டவர்கள், மிக பிற்படுத்தப்பட்டவர்கள் இப்படி தான் இருக்கிறாங்க. இந்த மாணவர்கள் வந்து மலைவாழ் மக்கள், தாழ்த்தப்பட்டவர்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள், இவங்கெல்லாம் போய் சிபிஎஸ் சிலபஸை படிக்க முடியாது. ஸோ அப்போ அது வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும். எப்படி அவங்க வந்து தன்னுடைய கல்வி முறைகள் எப்படி கற்றுக்கிட்டு வந்தாங்களோ அவங்க படித்த அந்த அணுகுமுறை மூலமாக தான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மருத்துவ தேர்வு எழுதணும் அப்படின்னு சொல்லி அவங்களும் கூட ஒரு தன்னுடைய ஒரு கனவு வச்சுருக்காங்க. ஆனால் மத்திய அரசு இந்த neet தேர்வு கொண்டு வந்தது இல்லாமல் இந்த neet தேர்வில் அவங்க என்ன சொல்கிறாங்க, இது போலி மருத்துவர்களை தடுக்க முடியும், அதுக்காக நாங்கள் neet தேர்வு கொண்டு வந்திருக்கோம்னு சொல்கிறாங்க. இது நாங்கள் ஒரு வரவேற்கத்தக்க கூட இருந்தாலும் கூட, ஆனால் சாதாரண எளிய பிள்ளைகளுக்கு வந்து இது வந்து சரியாக இருக்காது. இந்தியாவை பொறுத்தவரையில் குறிப்பாக தமிழக மாநிலத்தில் வந்து neet தேர்வு என்பது தேவையில்லாத ஒன்று. ஒரு அரசு வந்து ஒரு neet எக்ஸாமை, ஒரு கல்வி முறையை வந்து இந்தியாவில் அல்லது ஒரு மாநிலத்தில் கொண்டு வருதுன்னா மாநிலத்தில் இருக்கக்கூடிய பாட கல்வி குழுக்கள் மூலமாக வந்து ஆலோசனை பண்ணணும். அப்படி ஆலோசனை பண்ணிட்டு அந்த கல்விக்குழுக்கள் என்ன சொல்லுதோ அந்த கல்விக்குழுக்கள் இதை இத்தனை வருஷத்துக்குள்ளே வந்து இந்த நீட்டை வந்து புகுத்திடலாம்னு சொல்கிறாங்களோ அப்படி தான் வந்து neet exam வந்து உள்ளே கொடுத்த முடியும். ஆனால் இங்கே எதுவுமே செய்யலை. ஸோ மக்களுக்கு வந்து இந்த neet எக்ஸாம்ன்றது மிகப்பெரிய ஒரு கனவை வந்து தொலைக்கக்கூடியதாக ஒன்று இருக்குது. என்னை பொறுத்தவரையில் neet exam தமிழகத்திற்கு தேவையில்லாத ஒன்று. எது கனவு என்பதை இந்த உலகம் நிராகரிப்பதை விட நான் தேவையா இல்லையா என்பதை நிராகரிக்க வேண்டும். என்னுடைய கனவு இந்த உலகத்திற்கு மட்டுமல்ல பல உயிர்களுக்கும் வெளிச்சம் தருகிறது. இதோ என் கனவுகள் தொலைந்து போகிறது. எப்படிப்பட்ட கனவை நான் எப்படி ஜெயிக்கப் போகிறேன் என்று பாரதியின் முறுக்கு மீசையோடு.